சந்தோஷமாயிருக்கிறவன் சங்கீதம் பாடக்கடவன் என்று நமக்கு பாடலின் மேன்மையை சொல்லித்தந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். புது பாடல்களால் பரமனை புகழ்வோம். புகைவண்டி ஒன்று விபத்துக்குள்ளானது. இடிபாடுகளுக்குள்ளே சிக்கிக்கொண்ட ஒரு வயதான தாயாரை மீட்க முடியாமல் பலர் தத்தளித்தனர். நீண்ட நேர போராட்டத்திற்கு பின் அந்த தாயார் அமைதியாக, நண்பர்களே, என் உயிரை மீட்பதற்காக நீங்கள் உங்கள் உயிரை நஷ்டப்படுத்தாதேயுங்கள். நான் ஒரு கிறிஸ்தவள் கிறிஸ்தவளாக மரிப்பேன். என் பரம வாசஸ்தலம் எத்தனை அழகாக காணப்படுகிறது என்று சொல்லிவிட்டு, உம்மண்டை தேவனே நான் சேரட்டும் என்னும் இனிமையான பாடலை பாடிக்கொண்டே ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்தார்கள். ஒரு மனிதனின் இன்பத்திலும் துன்பத்திலும் பாடல்கள் பெரும் பங்கு வகிக்கின்றன. மனதுக்கமுள்ளவனுக்கு பாட்டுகள் பாடினால் அவனுக்கு ஆறுதல் கிடைக்கும். ஆண்டவரை புகழ்ந்து பாடும்போது நம் வேதனைகளும் நீங்கும். ஐசக் வாட்ஸ் ஒரு புகழ்பெற்ற கிறிஸ்தவ கவிஞர், சிறந்த எழுத்தாளரும் கூட. திருமறையை விளக்கி போதிப்பதிலும் சரித்திரம் மற்றும் தத்துவ சாஸ்திரங்களை கற்றுக் கொடுப்பதிலும் தேர்ந்தவர். இவர் எழுதிய பாடல்கள் ஒவ்வொன்றும் கிறிஸ்துவை போற்றி புகழ்வதுடன் அப்பாடலை பாடுவோருக்கும் மிகுந்த மெய் சமாதானத்தை கொடுப்பதாக அமைகின்றது. ஐரோப்பாவில் முதன் முதலாக பதினாறாம் நூற்றாண்டில்தான் ஆலய வழிபாடுகளில் பாடல்கள் பாடப்பட்டன. ஐசக் வாட்ஸ் சுமார் நானூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதி நல்ல இசையமைத்துள்ளார். இவர் ஆங்கில ஞானப்பாட்டுகளின் பிதா என்றும் அழைக்கப்படுகிறார். கர்த்தாவே யுக யுகமாய், பகலோன் கதிர் போலும், வெள்ளங்கி பூண்டு மாட்சியாய், என்னருள் நாதா இயேசுவே போன்ற இவரது பாடல்களை பாடும்போது உள்ளம் தானாகவே பரவசமடைந்து இறைவனை போற்றுகின்றது. இவருடைய பாடல்களால் ஆயிரக்கணக்கானோர் ரட்சிப்பின் நிச்சயத்தையும் ஆண்டவருக்குள் ஆழ்ந்த பற்றுதலையும் பெற்றுள்ளனர். இவரது பல பாடல்கள் இன்றும் திருச்சபைகளில் பயன்படுத்தப்பட்டு கொண்டே வருகின்றன. அன்பரே, நமது தாளந்துகளால் ஆண்டவரை போற்றி பாடுகின்றோமா? கடவுளின் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். கிறிஸ்து சிந்தின இரத்தத்தால் என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. நான் அவரிடம் அச்சமின்றி செல்வேன். ஐசக் வாட்ஸ் பாடல்களின் வரிகள் இவைகள். ஆண்டவரே, உந்தன் அன்பை நீர் தந்த தாளந்துகளின் மூலம் பிறருக்கு எடுத்துரைக்க எனக்கு அருள் தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.